ஏண்டி பசுமாட்டு பால் கிடைக்கலையா இல்லீங்கள என்ன நொல்லைங்க இன்னைக்கு பௌர்ணமி நாள் உங்களுக்கு தெரியும் இல்ல பசும்பால் தான் வியாபாரம் ஆகும் பசும்பால் தீந்து போச்சு இங்க எனக்கு தெரியாது நிலா தேயிறதுக்குள்ள எவன் ஊட்டு மாட்டையாவது புடிச்சு கட்டி பாத்திர தோடவா ஆ பால கறந்து எடுத்துட வா ஐயோ மொத்தமா எறும்பு பால் தான் இருக்கு இது எவன் தலையில கட்டறது ஏங்க பால் இருக்கா பின்ன நான் என்ன விளக்கண்ணையா வியாபாரம் பண்றேன் ஒரு கேன் தான் வச்சிருக்கீங்க இதுல என்ன பால் இருக்கு எறும்பு பால் இருக்கு அப்ப எனக்கு வேண்டாம் ஏய் ஏன் வேணாம் எறும்பு பாலும் வேணாம் எங்க பெரியவரு பசும்பால் வாங்கி வர சொன்னாரு பால் இருக்குன்னு ஆனா பசும்பால் இல்லேன்னு இருக்கா அடா இருக்கா பொற மாசத்துல பொறந்த உடனே எதையும் முழுசா கேட்டு போங்கடா ஏன்டா அவசரப்படுறீங்க ஏன்டா புடுங்குற என்ன எருமை பல பிடிக்கிறீங்க பொறுமையா இது பால் தான் இது என்ன பால் எருமைப்பாலு ஆஹ் இப்ப என்ன பண்ற ஊத்திட்டீங்க ஆஹ் என்ன மறுபடியும் எரும பல பிடிக்கிறீங்க

பசும்பாலுக்கு எடை கம்மி அது மேல மேந்துட்டு இருக்கும் இப்போ உன் கண்ணு முன்னால புடிச்சு ஊத்துன்னு அது எரும பாலு அப்ப மேல மேந்துட்டு இருந்த பசும்பால் என்ன பண்ணிருக்கோம் கீழே ஊத்துருக்க அதான் இப்ப உனக்கு பிடிக்க போற இது என்ன பாலு பசும்பாலு விஞ்ஞானம் நான் யாரை ஏமாத்தி வியாபாரம் பண்ணலப்பா அதால தெரியுது உங்க விஞ்ஞானமே விஞ்ஞானம் புடிங்க அதுவும் விஞ்ஞானம் தான் என்ன விசிறி பிடிச்சி என்ன செய்றீங்க ஆ பலகாரம்லாம் சூடாக இருக்கு ஆத்திகிட்ருக்கேன் போடா ஈ இருக்கு ஓட்டிகிட்டு இருக்கேன் நீங்கள் ஆயிரம் தான் சொல்லுங்கள் ஈ எறும்பு இருந்தால் ஏன் வாங்குவான் அட நம்ம கடை பலகாரம் சுத்தமான சக்கரையிலையும் சுத்தமான நெய்லேயும் செஞ்சதுன்னு ஈ எறும்புக்கு தெரியுது இந்த ஊரு ஜனங்களுக்கு தெரியலையேடா தெரிய வைக்கணும் எப்படி ஈ எரும்பு ஓட்டணும் எங்கடா விடிஞ்சதுல இருந்து ஓட்டி பார்க்குற அது ஓட மாட்டேங்குதா எங்க விடுங்க நீ இரும்புதானே அடிச்சிட்டு இருந்த ஈ அடிப்பியா எல்லாம் அடிப்பேன் அப்படியா என்னங்க

இங்க அடிச்சுக்காதீங்க கொஞ்சம் தூரமா போய் ஆளுக்கு பாதியா பிரிச்சு தின்னுங்க நீங்க எதுங்க ஆண்டவா நீ வந்த நேரம் கடையில வியாபாரம் ஓஹோ நடக்குதுரா இனிமே பட்டறைக்கெல்லாம் நீ போக வேண்டாம் அங்க என்ன சம்பளம் கொடுக்குறாங்களோ அதை விட கூட பத்து ரூபா கொடுக்குறாங்க என்னங்கண்ணா மூஞ்சில தூசி ஆண்டவா என்ன ஒரு கல்யாண கும்பலே திரண்டு வந்துட்டு ஆமா எல்லாம் நம்ம கடை தேடித்தா வந்துட்டு இருக்காங்க சரக்கு வேற கம்மியா போட்டுனே ஐயோ இன்னைக்கு கடையே காலியாக போகுது

குடும்பத்துல எவனாவது பூந்து குழப்பத்து துண்டு பண்ணிட்டானா நாய் கீ பூந்துருச்சா ஐயா ஒரே பக்கமா கொடுக்காதீங்க இந்த பக்கமா கொடுங்க சரி வாயிலையில கொடுக்காதீங்க ஐயோ பாத்து கொடுங்க உங்க அளவுக்கு அவர் இல்ல அவர் அளவுக்கு நான் இல்லையா யார் அவரு சார் சார் அட கருமுண்ட நீயாடா நீ எங்க இங்க வந்த குழந்தைக்கு முத்த கொடுக்கணே குழந்தைக்கு ஏய் நீ என்ன நினைப்புல என் குழந்தைக்கு முத்தம் குடுக்குறேன்னு எனக்கு தெரியும்டா ஏன்டா அவ்ளோ பாக்குற நீ திரும்பி உட்காரடி ஹேய் நீ ஒவ்வொரு குழந்தைக்கு முத்தம் குடுக்கும்போது அவங்க அம்மாட புடுக்குறதா நினைச்சிட்டு தான் குடுக்க நீயே என்கிட்ட சொல்லியிருக்கே அதே நி立புறதரா என் குழந்தைக்கு நீ முத்தம் குடுக்குற அது வேற இது வேற என்ன அது வேற இது வேற காரா போடா பேசாம இருங்க நீங்க தான் குடுக்குறது இல்ல அவறாவது போய்ப் போய்ப் வந்து குடுத்துட்டு போறாரு முத்தம் தானே குழந்தைக்கு தானே நல்ல வேளை என் வயித்துல பாலை வாத்த போடா

இனிமே இந்த வீட்டு பக்கம் வந்தீங்கன்னா மூஞ்சிய அம்மிக்கல்ல வச்சு அமைச்சி விடுவேன் ஓடி போய் ஓடி போறா இவனுகளும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டானுங்க கல்யாணம் பண்ண என்ன மாதிரி உள்ளவனே நிம்மதியா இருக்க விட்றது இல்ல ஊருக்குள்ள இந்த நாய் மட்டும் ஏண்டி இப்படி அலையுது நீ உள்ள பா பாரு அந்த சொரி நாய் அங்க நின்னு பாக்குது ஓடி உள்ள பார் இனிமே அந்த மாமா கூபிட்டா நீ போகவே கூடாது ஏய் மண்டயா என்னடா இங்க உட்கார்ந்து இருக்க

அடே இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னா ஒரு மனிதனுக்கு துன்பம் வரும்போது அதை பொருட்படுத்தாம அதை லட்சியப்படுத்தாம சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அவர் எழுதி வச்சுட்டு போயிட்டா துன்ப வர வந்து தான் தெரியும் என்ன நீ சிரிப்பீங்களா யார் என்ன சொல்றீங்க டேய் நான் வள்ளுவர் வாக்குப்படி வாழ்றவன்டா அவர் எழுதி வச்சிருக்கிற பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி குரலும் எனக்கு மனப்பாடம் அதை அப்படியே நான் தலைகளை புரட்டு வண்டா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது தானே

பெரிய தேவதாஸ் சாகர வயசாயுது இவ்வளவு சின்ன வயசுலயே போட்டுட்டு போயிட்டியே மகன் கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டியே எதோ எவ்வளவு கிட்ட கொடுத்துருக்கேன்னு சொல்லாம போயிட்டியே அம்மா அம்மா ஐயோ அம்மா

இது இல்லப்பா பொడத்து வச்சிட்டு இந்த மாதிரி அநியாயம் எல்லாம் பண்ணாத உனக்கே என்னது? போனா

அப்ப பண்ணையார் பேசிட்டு இருந்தாரு அவர் விரல்ல போட்டுக்கிட்டு இருந்த ஒருவன் மோதரத்தை ஒரு கோழி முழுங்கிருச்சான் அந்த கோழி இன்னைக்குன்னு ரெண்டு முட்டை இருக்கு அந்த முட்டை உங்க கடைக்கு வந்திருக்கா கோழி ஒரு பொருளை முழுங்குனா அது விஞ்ஞான ரீதியா முட்டை வழியா தான் வந்தாகணும் அதுதான் விஞ்ஞானம் இடத்த புடிச்சிட்டீங்கன்னு ஆஹ் ஆண்டவா இப்போ ஒரு பவுன் என்ன வேலை டூ தௌசண்ட் நூறு நூறு டூ தௌசண்ட் நூறு ஆக இந்த கடைக்குள்ள இருக்கிற மொத்த முட்டைக்குள்ள எங்கயோ ஒரு ஓரத்துல டூ தௌசண்ட் நூறு இருக்கு நான் ரொம்ப யோகக்கார நீ என்ன நிக்கிறேன் அண்ணே பவுன நீங்க எடுத்துங்க அந்த முட்டையில இருக்க கருவை நான் குடிச்சுக்கிறேன் ஏனா 2100 வர போதே ஓ 2100 எனக்கு உள்ள இருக்கிற கரு உனக்கு சாப்பிடு முட்டையில இருக்கிற மோதிரமே வா அதுல இருக்காதே அவசகனம் முடிச்ச கரு நாயே அதுல இருக்காது இதுல இருக்காதுங்கறே எதையாவது இருந்து போகுது உனக்கு என்னடா ஆஹா முட்டை பவுன் கரல் இருக்கு

50 பைசா ரிடக்ஷன் தள்ளுபடி பலூன் ஒரு பலூன் கொடுப்பா மஞ்சளா சேவப்பா பச்சை ஒப்பம் பேர் என்ன பிச்சியா ஆஹா வாட் யுவர் ஃபிட்டி ஓ ஹே இது என்ன பலூனா இப்ப என்ன இது சலூனா அது என்ன நான் எந்த வியாபாரம் ஆரம்பிச்சால நீ சந்தேகமாவே கேக்குற சந்தேகம்னா கையடி நீங்க மட்டும் புத்திசாலியா இருந்தா உங்க பலார கடை போயிருக்குமா முட்டை கடை போயிருக்குமா எல்லாம் உங்க கேர்ஃபுல் என்னது கேர்ஃபுல் ஆ

உங்க காத்தே காத்துட்டேன் நல்லா உதுங்கண்ணே எப்படி பலூனு கஸ்டமருக்குண்ணே வயித்த விட்டுறாரு நீங்க விட்டாதீங்க பாத்தியா இவ்வளவு பெரிய பலூன்னு நான் இல்ல இன்னும் பாரு அம்மா நான் நானும் யோகாக்கார குடுத்து வச்சவன் நானும் குடுத்து பாரு இங்க பாத்துக்கிட்டே இரு திரும்பாத நல்லா திரும்பி என்னுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேறி விட்டது இன்னைக்கு ஆரம்பிச்ச வியாபாரம் உனக்காக திட்டம் போட்டு ஆரம்பிச்சு இந்த பலூன் எங்கிட்ட இல்லவே இல்ல பட்டணத்துக்கு போய் ஜான்சன் அண்ட் ஜான்சன் கம்பெனியில கெஞ்சி கெதறி